இந்த டங்ஸ்டன் என்கிற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்திற்கு நிறுவனத்தை மூலமாக எடுக்க வேண்டும், சுரங்கத்தை தோண்ட வேண்டும். அரியப்பட்டி, நாட்டார்மங்கலம் என்கிற தன் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த ஊர்களில் அங்கே இருக்கிற அந்த சுரங்கத்தை எடு சுரங்கத்தில் இருக்கிற கனிமங்களை எடுத்து செல்வதற்கான நடவடிக்கையை ஒன்றிய அரசு உத்தரவிட்டது. அதை எதிர்த்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னார் சட்டமன்றத்தில், நான் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற வரை அதை கொண்டு வர மாட்டேன் என்று சொல்லி தைரியமாக சட்டமன்றத்தில் அறிவித்தார். வெற்றியும் பெற்றிருக்கிறார். இதுக்கு கூட யார் வெற்றி பெற்று செய்கிறது பூரா நாங்கள், ஆனால் சொந்தம் கொண்டாடுறது பூரா அவன். அதை தான் அண்ணன் குறிப்பிட்டு சொன்னார். திமுக காரனுக்கு இருக்கிற அக்கறை, திமுக காரனுக்கு இருக்கிற அந்த உணர்வு உரிமை வேறு எவனுக்கும் இல்லை என்பதை இங்கே கோடிட்டு குறிப்பிட்டு சொன்னார். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பத்து எம்பியை சஸ்பெண்ட் பண்ணிட்டான். வக்பாரிய சட்டத்தில் இது சட்டத்தை வக்பாரிய சட்டத்தை தவறான சட்டம் என்று சொல்லி அதை மற்ற நாடாளுமன்றத்தில் அது நிறைவேற்றுவதற்கு முயற்சி எடுத்துக்கிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த உங்களால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிற நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் த கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக அது ஜேபிசி என்கிற ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு போணுச்சு. ஆனால் அதை கூட முறையாக அந்த தலைவர் ரொம்ப நல்லவன், உங்களுக்கு தெரியுமா அவனை? ரொம்ப நல்லவன் அவன், ஜெகதாம்பிகா பால்னு ரொம்ப நியாயமானவன் தான். ஆனால் அவனை நியாயமாக நடக்க விடாமல் அவனை தடுக்கிற அத்தனை வேலைகளும் செய்துவிட்டு இன்றைய தினம் பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை அந்த குழுவிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? பத்து பேரை நீக்கினா அவருடைய தாக்கம் குறைஞ்சிரும், மற்றவர்களை வைத்துக்கொண்டு அதை ஈஸியாக நிறைவேற்றி விடலாம் என்கிற மோசமான எண்ணத்திலே செயல்படுகிற ஒரு கொடுமையான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற நரேந்திர மோடி. நான் அந்த கூட்டம் கூட கணக்கு கடந்த முறை சொன்னேன். ஒரு பெண் படித்தால் ஆயிரம், பஸ்ஸில் ஆயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறா மாதத்துக்கு, தலைவர் குடும்ப தலைவிக்கு ஆயிரம், மூவாயிரத்தி இரநூறு. இப்போ அது இல்லாமல் பையன் படித்தாலும் ஆயிரம், நாலாயிரத்தி இரநூறு. எவ்வளோ ஆச்சுமா? பன்னெண்டு நாங்கள் நாற்பத்தெட்டு, பன்னெண்டு ரெண்டு, கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் ரூபா யாருக்கும் தெரியாமல் உங்கள் குடும்பத்துக்கு தலைவர் கொடுக்குறாரு. யாருக்காவது தெரியுதா? ஐம்பதனாயிரம் ரூபா ஒரு வருடத்திற்கு. இந்தியாவிலேயே ஒரு குடும்பத்திற்கு ஐம்பதனாயிரம் கொடுக்குற ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்பதே யாரும் மறந்து விட முடியாது. பிள்ளையோ பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னு. ஆனால் வாத்தியாருக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் ஒன்றிய அரசுலேருந்து வரணும். இது தங்கச்சிக்கு தெரியும். அந்த பில்லில் வரும், இவ்வளவு பணம் கொடுக்குறோம், என்ன என்னம்மா சர்வ சிக்ஷா அபியான் என்னென்னமோ சொல்லுவான்.
அதெல்லாம் வராது, விட்டுரு, நம்ம அது வேண்டியில்லை. இந்த இளவு என்னென்னமோ சொல்லி அதெல்லாம் கொண்டு வந்து என்ன இப்போ திட்டத்தை ஏதாவது பண்ணிக்க, ஆனால் பணம் எங்களுக்கு வரணும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு கோடிக்கு வர வேண்டிய தொகை ஒத்த ரூபா கூட கொடுக்கல. ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி பள்ளி ஆசிரியர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஊதியத்தை அதையும் இப்போ நாங்கள் தான் கொடுக்குறோம். இல்லைன்னா இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் கூட கூட கொடுத்துருப்போம். இவ்வளவும் கொடுக்கறதுக்கு நம்மகிட்டையும் வழி வேணும்ல. அவன் சொல்கிறான் பணம் இல்லை பணம் இல்லை. நீ வாங்கின கடனை விட நாங்கள் ஒன்றும் பெருசாக கடன் வாங்கலை. எடப்பாடி வாங்கின கடனை விட நாங்கள் ஒன்றும் அதிகமாக கடன் வாங்க விடலை. அந்த அளவிற்கு நாட்டு மக்களுக்கு தேவையானவற்றை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். உன்ன மாதிரி ஊதாரித்தனம் செலவு பண்ணலை, உன்ன மாதிரி தேவையில்லாத செலவுகள் செய்யவில்லை. எல்லாம் வளர்ச்சி திட்டங்களாக செய்து கொண்டிருக்கிறோம். நான் முதல்வன் என்கிற மகத்தான திட்டம், என்னென்ன திட்டங்கள் அவர் மனைத்த நேற்று கூட சொல்லியிருக்கார். ஐநூற்றி இருபது ஒன்று சொன்னோம், முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு செஞ்சுவிட்டோம், இன்னும் நூற்றி பதினாறு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அது நூற்றி பதினெட்டு தான் பாக்கி இருக்குது, அத்தனையும் நிறைவேற்றி விடுவோம் என்று சொல்ல மூன்றரை வருஷத்தில் அத்தனையும் நிறைவேற்றியிருக்கிறார். பணம் இல்லை, ஒன்றிய அரசு எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கல, எங்ககிட்டேருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கல. ஆனால் அவன் கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து உங்களை காப்பாற்றுகிற பணியிலே ஈடுபட்டு இருக்கிறேன் என்று சொல்லி நிறைவாக தன்னுடைய பணியை நிறைவேற்றி கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். மகத்தான திட்டம் இல்லையா? இன்றைய தினம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குறிப்பாக ம அது இல்லந்தோறும் இல்லந்தோறும் மருத்துவம், இல்லந்தோறும் கல்வி, வீட்டுக்கு வீடு என்ன தேவையோ அத்தனையும் கொண்டு வந்து கொடுக்குற அற்புதமான திட்டம். இப்போ இன்னும் ஒரு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ரேஷன் பொருள்லாம் உங்கள் வீட்டுக்கே பாக்கெட் போட்டு கொண்டாந்து கொடுக்கலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பணம் இல்லாத நெருக்கடி தான். இவர்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா இன்னும் நிறைய எல்லாம் செய்வார், மற்றவ மாதிரியெல்லாம் நினைக்க மாட்டார். அத்தனையும் ஜனங்களுக்காக மக்களுக்காக நாம் இருக்கிற காலத்தில் செய்திட வேண்டும் என்று உயர்ந்த எண்ணத்தை படைத்திருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அது கூட ஒன்றை குறிப்பிட்டு சொன்னார், அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்கிறானுங்களே என்று. அவருக்கு இல்லாத யோ விஜயை விட ஆயிரம் மடங்கு அதிகமான தகுதியை பெற்றவன் உதயநிதி ஸ்டாலின் என்பதை யாரும் மறந்து விட முடியாது. உனக்கு என்ன தகுதி இருக்குது? Vijayக்கு என்ன தகுதி இருக்கிறது? கூட்டம் தான் எல்லாம் கொடுமை. நானும் நாலு சினிமாவில் நடித்தா என்ன பார்க்கணுன்னா கருப்பாக இருக்கிறான்லாம் பார்க்க மாட்டான். என்னை பார்க்குறதுக்கும் பத்து பேர் வருவான். ஆனால் சினிமாவில் நடித்தா இப்போ எல்லாம் என்ன பார்க்க மாட்டேங்க, அது வேறு விஷயம். ஆனால் சினிமாவில் நடிச்சிட்டா இப்போ என்னை விட மோசமான கருப்பு தான் வடிவேலு.
அவனை பார்க்க எவ்வளோ கூட்டம் வருது. அது மாதிரி வர்ற கூட்டத்தை பார்த்தால நான் ஏன் இதை வடிவேலை சொல்கிறேன்னா, நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வடிவேலை அழைச்சிட்டு போனோம். மயிலாடுதுறையில் கூட்டம், எம்எல்ஏ இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷனில் பிரச்சாரத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டேன். என்ன மிதித்து தள்ளிவிட்டான். ஆனால் அங்கே ஊரில் எங்கள் ஓட்டு என்னென்னா முப்பதனாயிரம் ஓட்டே காணும். இன்னைக்கு ஒரு ஆள் தனியாக நின்னா கூட மயிலாடுதுறையில் ஜெயிக்கிற தொகுதி அது. ஆனால் வடிவேலை கொண்டாந்து விட்டு அது மாதிரி கூட்டத்தை கூட்டின வடிவேலுக்கே ஒன்றும் இல்லை. நீ என்னடா ராசா, ஆ விஜய் என்ன பண்ண முடியும் நீ? இதெல்லாம் அரசியல், அரசியல் தெரிந்தவர்கள் செய்கிறது. இங்கே போய் பேசி பேசி ஏதாவது பேசி ஏதாவது பண்ணிடலான்னு நினைக்கிறீங்களா? அது நடக்குமா? ஆ இவன் ஒருத்தன் கிளம்பியிருக்கான், அவன் பேர் என்ன? சீமா. அவனை பற்றியெல்லாம் பேசக்கூடாது. மேடை நம்ம மேடையில் அவனெல்லாம் பேசக்கூடாது. அவெல்லாம் மனிதர்களே இல்லை. தந்தை பெரியாரை பற்றி பேசுவதற்கு, கீழ்த்தரமாக பேசுவதற்கு உனக்கு என்னடா யோக்கியதை இருக்கு? நீ சரியான அப்பனுக்கு பிறந்தவன்னா பேசுவியா? நீ பேசலாமா? பெரியாரை பேசுவதற்கு உனக்கு யோக்கியதை இருக்கிறதா? நீ இந்த பேச்சை பேசுவதற்கே தந்தை பெரியார் தாண்டா காரணம் என்பதை மறந்து விடாத. உன்னை தைரியமாக பேச விட்டுறது இது தம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை வெற்றி கண்டம் சொல்கிற மாதிரி இது மோசமான மண். அவன் யார் என்ன வேணாலும் பண்ணிட்டு போவான். இதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கணும். வேறு ஊரில் இவன் பேசியிருக்க முடியுமா? இங்கே நம்ம ஜனநாயகத்தை படி நம்புகிறோம். நாம ஜனநாயக முறைப்படி ஆட்சி நடத்த வேண்டும் என்று எண்ணுகிற முதலமைச்சர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். நீ வேற முதலமைச்சராக இருந்து இல்லை வேற மாதிரியான ஆளாக இருந்தால் நீ பேச முடியுமா? பேசுவதற்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? இது மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் கூட்டம், இதில் எல்லாம் பேசக்கூடாதுன்னு தான் வந்தேன். ஆனால் தம்பிகள் இங்கே பேசுகிற பொழுது அவனை பற்றியெல்லாம் பேசி நம்முடைய மேடையை தரம் தாழ்த்தி கொள்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்று இந்த நேரத்தில் சொல்லி.